ஆளுகளை வேணாம், அடியாட்களை வைத்துக்கொண்டு சில அதிகாரிகள் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு தற்போது 4 நாட்களுக்கு முன்பு கூட ஒரு நான் தான் அதிகாரி என்று நினைத்து கொண்ட அதிகாரி அரசு என்பவர் மாற்றலாகி தூக்கி எறியப்பட்டுள்ளார். அவரால் தான் ஸ்மார்ட் சிட்டிக்கு பல கோடிகள் இழப்பு. சிட்டி இன்ஜினியர் மிஸ்டர் அரசு யார் வருகிறார் யார் போகிறார் என்று லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்குமே முன்கூட்டிய தகவலை கொடுத்து வருகிறார்கள்.
உள்ள சொல்லக்கூடிய இடம்.
சார், அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கு சொந்தமான பல இடங்கள் விற்பனையாகிவிட்டது. வெளிப்படையாக சொல்ல முடியாது சார், என் உயிருக்கு ஆபத்து சார்.
நீங்கள் வந்து சமூக ஆர்வலன்ற பேரில் வந்து தொடர்ச்சியாக வந்து கார்பரேஷன், மதுரை கார்பரேஷன் அண்ணாமலையை கார்பரேஷனு கொடுத்தும் மேயரு குறித்து நிறைய எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை நிறைய விதிக்கிறீங்க. அங்கே என்ன குற்றங்கள் நடக்குது சார் கார்பரேஷனில்?
சார் என்ன சார் அநியாயம் அங்கே? நீங்கள் நேரடியாக வாங்க சார். அரசு வந்து திட்டங்கள் ஒன்று அனுபவிக்குது, அந்த திட்டம் பிரகாரம் இங்கே யாருமே செய்கிறது கிடையாது சார். அன்றாடம் வந்து லஞ்சம் வந்தால் தான் சார் நடக்குது அங்கே. இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் இதனுடைய இது கண்டிப்பாக எதிரொலிக்கும் சார். ஒவ்வொரு மனிதன் தனிப்பட்ட மதுரை நகரில் வாழக்கூடிய 100 வார்டுகளிலும் வாழக்கூடிய மக்கள் இதற்கு பதில் சொல்வாங்க சார் அரசுக்கு. இதை முதல்வர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
என்ன குற்றங்கள் நடக்குது?
சார் லஞ்சம் சார், லஞ்ச லாவண்யம் மேயர் திமுக சார் லஞ்சம் இருந்தால் உடனே நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறுகிறார்.
ம்
சாதாரண ஓட்டலில் சாப்பிட்டு விட்டு பில்லு கொடுக்கவில்லை என்று சொன்னால் உடனடி கட்சியில் நீக்கிறார். இங்கே மதுரையில் ஏன் இவ்வாறு செய்ய மாட்டேன் என்று கூறுகிறார் என்ன தெரியவில்லை. இவருக்கு மதுரையில் 2 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் பேட்டியார் தியாகராஜ் அவர்கள் மாநகராட்சியை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார். மற்றொரு பக்கம் மூர்த்தி அவர்கள் தனக்கு வேண்டிய ஆள்களை வைத்துக்கொண்டு தனக்கு செய்ய வேண்டிய எல்லா சௌகரியம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு போகாதென்று தற்போது மாவட்ட செயலாளரும் எந்த விதமான தளபதியும் ஊடால் புகுந்து பல கொள்ளையடிப்பு சம்பவம் நடந்து கொண்டு இதற்கு முதல்வர் சரியான பதில் கொடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக திமுக பதில் சொல்லி ஆக வேண்டும், மக்களுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதாவது என்னன்னா,
சார், கட்டட பிளான் அனுமதி பெறுவதற்கு, வரைபட அனுமதி பெறுவதற்கு ஒரு கோப்புக்கு 30,000-லிருந்து 50,000 வரை வாங்குகிறார்கள். அதை யாரிடம் கேட்டால், சார் நீங்க வந்து இப்போ மண்டல தலைவர், உதவி ஆணையாளர், உதவி நகரமைப்பு அலுவலர், மந்திரி, இவ்வளவு மேயர் கணவர், இவ்வளவுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்கு. நான் என்ன செய்வது என்று புலம்புகிறார் பெண் அதிகாரி. நீங்கள் ஏன் சார், நான் இதன் பல பல தடவை நான் ஆணையாளரிடம் கூறிவிட்டேன். நான் விரைவில் என்ன வேண்டுமானால் மாற்றம் செய்யுங்கள். எனக்கு மீனாட்சி பட்டணத்தில் அவர் வந்து நான் செய்ய மாட்டேன்,
சார் குறிக்கிறேன்னு தப்பாக நினச்சிக்கிறவேனா, இந்த பெண் அதிகாரின்னு சொல்கிறீங்களா, அவங்க யார், என்ன பொறுப்பில் இருக்காங்க, அவங்க கார்பரேஷனில் பணி செய்யக்கூடிய?
பணி செய்கிறாங்க. தயவு செய்து என் வேலைக்கு உதவி வைத்து விடாதீர்கள்.
ம்
நான் ஒரு பெண், என்னை நான் இப்போதான் காரைக்குடியிலிருந்து என்னை தூக்கி அடித்துள்ளார்கள். இதுவும் என்னை சென்றால் என்னை எங்கே தூக்கி அடிப்பார்கள் என்று பயமாக இருக்கிறது. நீங்கள் வேண்டுமானால் என்ன வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளுங்கள், மாற்றி விடுங்கள். இந்த மீனாட்சி ஊழல் செய்வதை விடமாட்டாள் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அவர் சொல்கிறார். பெண்ணுக்கு ஆதரவாக இல்லை.
நான் என்னுடைய சொந்த கட்டிடத்திற்கு அனுமதி பெற செல்லும் போது அனாவசியமாக ஒரு 75,000 ரூபாய் செலவாகும் என்று குறிப்பிட்டார்கள் அங்கு பணிபுரிபவர்கள். என்ன என்று கேட்டேன். தற்போது பணியிலிருந்து சஸ்பெண்ட் பணி நீக்கம் செய்யப்பட்ட முருகேச பாண்டியன் என்ற ATPO எங்களிடத்தில் 1 லட்சம் ரூபாய் கேட்டார். ஏன் எதற்கு என்று கேட்டேன். அதற்கு இந்த மாதிரி செய்ய வேண்டும் என்று யார் யாருக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று அவர் பட்டியலிட்டு கொட்டினார். இந்த விவரம் அனைத்தையும் பெண் அதிகாரியிடம் கூறும்போது, சார் இதற்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது, நீங்கள் வேணுமா கொடுங்கள், நான் ஏற்பாடு நானே இருந்து முடிச்சு கொடுக்கிறேன் என்று அவராக முன் வந்து பல பிரச்சனைகளை பாவப்பட்டு ஏழை ஏழை மக்களுக்கு அவர் உதவி செய்து வருகிறார்.
சார், இப்போ அவங்க வந்து பணம் கேட்டான் உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்களா இல்லை வேற யார்கிட்டையும் கேட்டாங்களா? அதுக்கு என்ன எவிடன்ஸு சார் அது?
சார், அதை வந்து யார் கட்டட எவிடன்ஸ் என்று கேட்டால், நான் வந்து எவிடன்ஸை கேட்டால் நான் கொடுக்க முடியாது சார். ஏன்னா என்னுடைய கட்டட வரிபடத்தை வணிக வளாகம் என்று மாட்டி விடுவார்கள் சார். குடியிருப்பு பகுதியில் வணிக வளாகம் என்று மாட்டிவிடு அதிக வரியை போட்டு விடுவார்கள். இது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற மதுரை கிளையின் நீதிமன்ற அவமதிப்புக்குள்ளாகி மாநகராட்சி ஆணையாளர் அங்கே கோர்ட்டுக்கு சென்றார். அங்கு விதிமீறிய கட்டடங்கள் அநேகமாக உள்ளது. இதற்கு முன் இருந்த அதிகாரிகள் அனைவருமே பணத்தை பெற்றுக்கொண்டு மீனாட்சி அம்மன் கோயிலை மேலே தெரியக்கூடாது என்று அதை மறைப்பது போன்றது பல இதை செஞ்சிருக்காங்க. இதற்கு யார் மனை கட்டுவது என்று பொதுமக்கள் எங்களை போது ஆட்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக மதுரையில் 100 வார்டு இருக்குது. இந்த 100 வார்டுகள்லையும் ரோடு பணியில இல்லை. அந்த ரோடு பணிகளிடம் கான்ட்ராக்ட் எடுத்தவர்களிடம் ஒப்பந்தக்காரர்களிடம் கேட்டால், சார் நான் ரோடு முழுமையாக போட்டு விடுகிறேன், ஆனால் கவுன்சிலர் வருகிறார், வட்ட செயலாளர் வருகிறார், யாரிடம்தான் நான் காசு கொடுப்பது, நான் எப்படி தரமான சாலையை போட முடியும்? உதாரணத்துக்கு 200 ரூபாய் எனக்கு லாபம் கிடைத்தால் 190 ரூபாய் லஞ்சமாக கொடுக்கிறேன், 10 ரூபாய் வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது என்று அவர் புலம்புகிறார். இதற்கு ஒரு முடிவு கட்டு யார்? மாநில சர்க்கார் தான் இதுக்கு ஒரு முடிவு செய்யணும். மரியாதைக்குரிய முதல்வர் இது மீது பல புகார்கள் கடிதம் அனுப்பியும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
சார், இந்த தவறு நடக்குது கார்பரேஷனில், இது குறித்து வந்து மாநகராட்சி கமிஷனர்கிட்டையோ மேயர்கிட்ட எதுவும் தெரியப்படுத்துனீங்களா
மேயரிடம் தெரியப்படுத்தினாலும் சரி நான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன், ஆணையாளர் தெரிவித்தால் உடனே நடவடிக்கிறேன் என்று அமைதியாக இருந்து விடுகிறார்கள். அது வந்து கீழே வந்து இப்போ ஒவ்வொரு அதிகாரியும் தனக்குன்னு ஒரு நிரந்தர பணியாளரை வைத்திருப்பதில்லை, ஒப்பந்த பணியாளர்களை வைத்திருக்கிறார்கள். ஒப்பந்த பணியாளர்கள் மூலம் சைகை காட்டுவார்கள். அவர்களிடம் ரூபாயை கொடுத்து விட்டு வந்துவிட வேண்டும். அவர் பணம் வாங்கி கொண்டு அலைபேசியில் வாங்கிவிட்டேன் என்று கூட பிறகு கோப்புகள் கையெழுத்திடப்படுகிறது. ஆணையாளரிடம் பல முறை முறையிட்டோம், உதவி ஆணையாளர்களிடம் பல முறையும் முறையிட்டோம், எந்த நடவடிக்கையும் இல்லை இல்லை இல்லை. கவுன்சிலர்கள் துணையோடு அதிகாரிகள் லஞ்சம் பெற்று வருகிறார்கள். இதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. கையும் களவுமாக பிடிபட்டு செல்லுகிறார்கள். இதற்கு ஒரே காரணம், ஒவ்வொரு பணி நிறைவு அன்னைக்கு ஒருவருமே இதுவரை மாநகராட்சியில் அடிப்படை ஊழியர்கள் தான் பணி ஓய்வு பெறுகிறார்கள். இரண்டாம் கட்ட அதிகாரிகள் யாருமே ஒழுங்காக பணி நிறைவு செய்வதில்லை. அனைவருமே அது பணி நீக்கம் முதல் நாள் அன்று 6 மணிக்கு பணி சஸ்பெண்ட் என்ற வார்த்தையோடு தான் செல்கிறார்கள். இது வரலாறு, மாநகராட்சியின் வரலாறு. பல இடங்களில் போய் கட்டடங்களை பார்வையிட செல்கிற போதும் ஊழல், வரியை வந்து கம்மியாக போடுறது, சாலையை போடுறதுல கமிஷன் வாங்குறது, கவுன்சிலிருந்து அவ்வளோ பேரும் கமிஷன் வாங்குறது, இப்போ புரோக்கர்களை வச்சு வசூல் பண்ணி இப்படி நடக்குது. இதை யாரிடம் சொல்வது என்பது எந்த விதமான இதுவும் இல்லாமல் இருக்குது. இதை யார்கிட்ட சொல்கிறது? முதல்வர் தான் நடவடிக்கை எடுக்கணும் சார். இது குறித்து பல செய்தி ஒளிபரப்பும் பண்ணாங்க. அந்த மயானத்தில் எரியூட்டப்பட்ட சடலத்தின் சாம்பலை வேறு ஒருவருக்கு சாம்பலை கொடுக்கிறார்கள். இந்த சம்பந்தப்பட்ட ஊழியரே வாக்குமூலம் கொடுத்தும் எந்த விதமான தத்தநீர் மயானத்திலே இருக்கக்கூடிய ஊழியர் வாக்குமூலம் கொடுத்துமே இந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை ஆண்டவன் தான் திருத்த வேண்டும். இது பலமுறை இது மாண வெட்கக்கேடு. ஒவ்வொரு சடலத்துக்கும் அந்த வார்டு கவுன்சிலர் பணம் பெற்றுக் கொண்டிருக்கிறதாக அந்த எரியூட்டும் ஊழியர் கூறுகிறார். இதை காட்டிலும் என்ன வேதனை வேண்டும்? இது சம்பந்தமாக முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அவருக்கு இந்த செய்தி போனதா போலையா என்று தெரியவில்லை. வெளிப்படையாக சொல்ல முடியாது சார், என் உயிருக்கு ஆபத்து சார். ஆளுகளை வேணா அடியாட்களை வைத்துக்கொண்டு சில அதிகாரிகள் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு தற்போது 4 நாட்களுக்கு முன்பு கூட ஒரு நான் தான் அதிகாரி என்று நினைத்து கொண்ட அதிகாரி அரசு என்பவர் மாற்றலாகி தூக்கி எறியப்பட்டுள்ளார். அவர் செய்யாத ஸ்மார்ட் சிட்டி ஊழலில் தலை தோங்கியவர். அவரால் தான் ஸ்மார்ட் சிட்டிக்கு பல கோடிகள் இழப்பு. அவரை இப்போதான் ஏற்றிருக்காங்க. இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய சிட்டி இன்ஜினியர் மிஸ்டர் அரசு இல்லை, மதுரையிலிருந்து தூக்கி விட்டாங்க. அவர் மீது ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தவன் அடிப்படையில் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையே அமைதியாக இருக்கிறது சார். இவர்களை கேட்காமல் யார் வருகிறார் யார் போகிறார் என்று லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்குமே முன்கூட்டிய தகவலை கொடுத்து விடுகிறார்கள். அவர் இத்தனாம் தேதி வர்றாருன்னா அவர் லீவை போட்டு சென்று விடுகிறார். இது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் சம்பந்தம் இருக்கும் என்று தெரிகிறது. அது அங்கே எந்த இடத்தில் சிசிடிவி கேமரா இருப்பது என்பதை நிரூபித்து காட்டுங்கள் பொதுமக்களுக்கு சார்.
அலுவலகத்துக்குள்ள செல்லக்கூடிய இடம்.
அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கு சொந்தமான பல இடங்கள் விற்பனையாகிவிட்டது, பல கோப்புகள் காணவில்லை. இதற்கு ஒரு தனி அதிகாரி நியமித்து மதுரை மாநகராட்சிக்கு சொந்தமான பழைய சொத்துக்கள், நிறைய சொத்துக்கள், பூங்காக்கள், கட்டிடங்கள் அனைத்தும் இருக்கிறது. ஏற்கனவே மரகதலிங்கத்தை மரகதலிங்கம் எங்கே சென்றது என்று தெரியவில்லை. அதுபோல் இப்போது சொத்துக்கள் அனைத்தும் பறிபோய் கொண்டது. சிவன் சொத்து குலநாசம் என்று முடிக்கிறேன்.